இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
எலான் மஸ்க் 2022ஆம் ஆண்டு Twitter நிறுவனத்தை வாங்கியிருந்தார். ட்விட்டரின் பெயரை எக்ஸ் என மாற்றினார். அந்த தளத்தில் பல்வேறு மாற்றங்களை தன் விருப்பத்துக்கு ஏற்ப மேற்கொண்டு வருகிறார். ஊழியர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்தார். குறிப்பிட்ட சில அம்சங்களை பயன்படுத்த பயனர்களிடம் சந்தா வசூலிக்கும் வழக்கத்தை கொண்டு வந்தார். இப்போது எக்ஸ் சமூக வலைதளத்தில் புதிதாக இணையும் பயனர்கள் அந்த தளத்தில் பதிவிட, அதாவது ட்வீட் செய்ய கட்டணம் செலுத்தும் புதிய நடைமுறையை பரிந்துரைத்திருக்கிறார். போட்கள் என்பது மனிதர்களிடமிருந்து குறிப்பிட்ட அறிவுறுத்தல்கள் இல்லாமல் பொதுவாக சில பணிகளை தானியக்கமாக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. எலான் மஸ்க் எக்ஸ் சமூக வலைதளத்தில் இந்த கட்டண முறையால் போட்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் என உறுதியாக நம்புகிறார். ஏனெனில் சில நேரங்களில் கேப்சா போன்ற முறைகள் பலன் அளிப்பதில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார்.